நேர்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் பலஸ்தீன் பற்றிய சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் இடையே எகிப்தில் இன்று திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருபது அம்ச திட்டத்தை முன்மொழிந்தார். அந்த திட்டத்தின் சில அம்சங்களை ஏற்றுக்கொண்ட ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டது. இதையடுத்து காசாவில் நடத்தும் தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து தங்களால் கைது செய்யப்பட்டுள்ள பாலஸ்தீனர்கள் மற்றும் காசா மக்களை விடுவிக்க இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டு அதன் முதல் கட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருவதாக தெரிவித்தது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பிரதிநிதிகள் இடையே பேச்சுவார்த்தை எகிப்து நாட்டில் இன்று திங்கட்கிழமை நடைபெறுகிறது. இதில் அமெரிக்க பிரதிநிதியாக ஸ்டீவ் விட்காப் பங்கேற்பாளர் என எகிப்து அதிகாரிகள் தெரிவித்தனர். காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி போர் தொடங்கி இரண்டு ஆண்டுகளை நெருங்கி வரும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.